ஓம் நமச்சிவாய. அன்பான நேயர்களே, இன்று தாம்பரம் மணிமங்கலத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற சிவன் கோயில், 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட கோயிலை பார்வையிடவும், அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சித்திரப்பாலாடை, அதாவது அம்மான் பச்சரிசி என்ற மூலிகையை பறிக்கவும் மருந்துக்காக சென்றிருந்தேன். அப்போது நான் கண்ட காட்சிகள் நமக்கு மிக அதிசயமாக இருந்தது. அந்த அதிசயமான காட்சிகளை உங்களுக்கு நான் இப்போது சொல்ல இருக்கின்றேன். அப்படிப்பட்ட சிறு குழந்தைகள் அங்கே வந்த கோயிலிலே வந்த ஒரு குடும்பத்தின் குழந்தைகள் விநாயகரை வழிபட்ட தன்மை என் மனதுக்கு பிடித்து அவர்கள் பர்மிஷனோடு அதை வீடியோவாக்கினேன். அதை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். மேலும் அதன் பிறகு ஒரு அதிசய மரத்தையும், அடுத்தது சித்திரப்பாலாடை என்ற மூலிகை எதற்கு பயன்படும் என்பதையும் உங்களுக்கு அருமையாக சொல்ல இருக்கின்றேன். கடைசி வரை பாருங்கள். அந்த குழந்தைகளை வாழ்த்துங்கள். இந்த மூலிகையின் பயனை பயன்படுத்தி பாருங்கள்.
உடுவாய் அழுவாய் உடலாய் அழுவாய் மலையா மலையா கடுவாய் மயிலாய் கரியாய் விரியாய் குருவாய் வருவாய் அழுவாய் முகனே.
அருள்வாய்
சுப்பிரமணியா நமக.
அப்படியே திரும்பிக்கிங்க. உங்க பேர் சொல்லுங்க.
ஜிபிஎன்.
ஆ?
ஜிபிஎன் பேரு.
உங்க பேருங்க?
திவ்யா.
ஆ? திவ்யா.
சிவியா.
ஆ, சுகப்பிரியா.
சிவன்யா.
சுகன்யா. ஓ, என்ன படிக்கிறீங்க?
Second standard.
இந்த பாட்டெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா?
அம்மா. அம்மா.
எங்க யார் அம்மா?
இந்த அம்மா.
அம்மா சுஜாதா.
சுஜாதா. ஆமா.
ஆ, அப்பா பேர் என்ன?
அப்பா
ஆ?
மேகநாதன்.
மேகநாதன். ஓ, குட் குட்.
அப்பா பெட்ரோல் வாங்க போயிருக்காங்க.
இங்க வா. ஏம்மா, நல்லா பிள்ளைகளை நல்லா பழக்கிருக்கீங்கம்மா. இதுதான் வேணும் நம்ம ஹிந்து தர்மத்தை. படிக்கிறீங்க?
நாங்களா இப்பதான் அப்பா அம்மா எல்கேஜி போட போறாங்க.
ஆ, எல்கேஜி போட்டிருக்காங்களா? நீங்கள்
நானே எல்கேஜி தான்.
எல்கேஜி தான். நீனு?
நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட்.
ஓ, வெரி குட் very good.
அன்பான நேயர்களே, அந்த குழந்தையை வாழ்த்துங்கள். இப்போது நீங்கள் பார்ப்பது சித்திரப்பாலாடை. நீங்கள் இந்த வயல்வெளிகளிலே, ரோடு ஓரங்களிலே, சில தோட்டங்களிலே இதை பார்த்திருப்பீர்கள். இதுதான். இதுக்கு ரெண்டு பேர்கள் இருக்கிறது. சிறு அம்மான் பச்சரிசி,
அப்படின்னும் ஒரு பேர் இருக்குது. பொதுவான பேர் சித்திரப்பாலாடை. சிறு அம்மான் பச்சரிசி, அம்மான் பச்சரிசி அல்லது சிவப்பு அம்மான் பச்சரிசி என்றும் கிராமத்திலே வழங்குவார்கள். இதிலே வெள்ளை சிகப்பு உள்ளது. மருத்துவர்கள் சிவப்பை தேடி அலைவார்கள். அதுதான் சிறு அம்மான் பச்சரிசி, பெரு அம்மான் பச்சரிசி என்று பெயர் சூட்டுவார்கள். அப்படிப்பட்ட இந்த மூலிகையிலே நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதை பற்றி உங்களுக்கு இப்போ நான் சொல்ல இருக்கின்றேன். குறிப்பாக இந்த விநாயகர் பெருமானுடைய ஆசியோடு மீண்டும் அந்த தோட்டத்திற்கு போகலாம். இந்த அம்மான் பச்சரிசியினுடைய மூலத்தை எடுத்து வெள்ளியை நாங்கள் நீர்த்து போக செய்வோம். வெள்ளி பஸ்பம் செய்வதற்கும் திராவகம் செய்வதற்கும் இது மிக முக்கியமான ஒன்று. அது மட்டுமல்ல, விந்து நீர்த்து போய் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இதை கொண்டே மருந்து செய்து கொடுத்து குழந்தையின்மைக்கு நீர்த்து போன விந்துவை கட்டுப்படுத்தி அழகான குழந்தையை பெற்றுக்கொள்ள நான் இந்த 50 வருஷங்களிலே 500க்கு மேற்பட்ட குழந்தைகளை பெறுவதற்கான வழிமுறைகளை மருத்துவத்தை செய்தேன் என்றால் அதற்கு இந்த அம்மான் பச்சரிசியும் எனக்கு துணை செய்திருக்கிறது. இதிலே பலவிதமான முறையாக நீங்களே கூட அதை அரைத்து பாலிலே சாப்பிட்டால் இப்படிப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும். அதை லேகியமாக கிண்டி நாங்கள் கொடுப்போம், சூரணமாக கிண்டியிருப்போம், செய்திருப்போம். இப்படி பல வகையிலும் இந்த மூலிகையை பயன்படுத்தலாம். வேண்டுமானால் விவரம் வேண்டுமென்றால் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் செய்தால் நான் இதற்கான விளக்கத்தை சொல்ல இருக்கின்றேன். இதை பயன்படுத்தி குழந்தையின்மைக்கு ஒரு அற்புதமான மருந்தாக எங்கள் மருத்துவமனையிலே கூட வாங்கி கொள்ளலாம், அல்லது எப்படி செய்யலாம் என்று கேட்டு இதை பயன்படுத்தி கொள்ளலாம். எனவே இந்த ஒரு இன்று மீனாட்சி திருக்கல்யாணம் அப்படிப்பட்ட நேரத்தில் சிவனை பார்த்த பொழுது இந்த மூலிகையும் பார்த்தேன், இந்த மக்களையும் பார்த்தேன். எனவே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். அந்த கோவிலிலே உள்ள ஒரு மரம் நந்தியை போல அந்த திருக்குளத்தை பார்த்து கொண்டிருப்பதையும் பாருங்கள்.